இந்த இந்திக்காரங்க எதுக்காக வந்து வட மாநிலத்துக்காரங்க எதுக்காக தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னா, வெள்ளையாக இருக்கிறாங்கல்ல, வெள்ளையாக இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவங்க படிக்கலைன்னா கூட அவங்க வெள்ளையாக இருக்காங்க, ஒரு உயர்வு மனப்பான்மை கிடச்சிருது. வெள்ளையாக இருந்தாலே அவங்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை, எல்லோரும் வியந்து பார்க்குறாங்க. வெள்ளையாக இருக்கிறவங்கள பார்த்தா வியந்து பார்ப்பாங்க. கருப்பாக இருக்கிறவங்க வந்து வெண்மை நிற மோகம்னா என்னென்னா, நீ வந்து வெண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்களே, கருப்பாக இருக்கிறாங்க ஆனால் வெண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதில் ஒரு மோகம் இருக்குது. ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் தடவிக்கிறாங்க. அதாவது வெண்மையாக இருந்துட்டாலே நம்ம உயர்ந்தவங்களாக ஆகிடுவோம். ஒரு உயர்ந்தவங்களாக எப்படி ஆகிறது அப்படின்னு தெரில. ஒரு வியப்பு நிறைந்தவ அழகாக இருந்துட்டாலே நம்ம உயர்ந்த, அழகாக இருக்கிறது ஓகே இயல்பான, ஆனால் வெண்மையாக இருக்கிறது தான் அழகு. அப்போ வெள்ளையாக கருப்பாக இருந்தாலும் அழகுங்கிறது நிறம் கிடையாது, நிறம் சார்ந்தது கிடையாது. இப்போ கருப்பு அல்லது வெண்மை நிறம், மாநிறம், எல்லா நேரத்துலையும் அழகானவங்க இருப்பாங்க. வெண்மையாக இருந்துட்டாலே ஒருத்தர் அழகானவங்களாக மாறிட மாட்டாங்க. அப்போது வந்து வெண்மை நிற மோகங்கிறது என்னென்னா, நீ நல்லவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கெட்டவனாக இருக்க, அதாவது நேர்மையானவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வெள்ளையாக இருந்துட்டாலே நம்ம உயர்ந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. ஆங்கிலம் பேசிட்டாலே நம்ம பெரிய திறமையானவராக நினைக்க, அது மாதிரி தான் வெள்ளையாக இருந்துட்டாலே நம்ம உயர்வான ஆயிடுவோம், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிடுவோம், எல்லோரும் நம்மளை வியந்து பார்க்குறாங்க. வெள்ளையாக இருந்துட்டாலே எல்லோரும் வியந்து பார்க்குறாங்க. இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து பெரும்பாலும் மாநிறம் கருப்பு நிறத்தில் இருக்காங்க. இங்கே வந்து வெள்ளையாக இருந்துட்டாலே எல்லோரும் அவங்கள வியந்து பார்ப்பாங்க. அவன் நல்லவனா கெட்டவனா, படித்தவனா படிக்காதவங்களா அப்படின்லாம் பார்க்குறது கிடையாது. நேர்மையானவரா அப்படின்லாம் வெள்ளையாக இருந்துட்டாலே திரும்பி பார்க்குறாங்க. இதைத்தான் வந்து அதனால என்ன ஆகுன்னா, மக்கள் வந்து வெண்மையாகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு நல்லவராக மாறணுங்கிற நினப்பெல்லாம் கிடையாது. நேர்மையானவராக இருக்கணும், அந்த வகையில் தன்னை உயர்த்தி கொள்ளணும், நல்ல பண்புகளை கற்றுக்கொண்டு அதன் மூலம் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கிற ஆசை மக்கள்கிட்ட, அந்த மோகம் மக்கள்கிட்ட வந்து அந்த மோகமும் இருக்குது, அந்த மோகமும் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் வெள்ளையாயிடணும், அதுக்கு பதிலாக என்ன வேணால் வெள்ளையாயிட்டால் நம்ம வந்து நம்மளை எல்லோரும் வியந்து பார்ப்பாங்க. நம்ம படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இல்லை திறமையாக இருக்கணும்னு அவசியம், நேர்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெள்ளையாயிட்டால் போதும். அந்த மாதிரி ஒரு வெள்ளை, இப்போ எப்படி சாதியில் இருந்துட்டால் உயர்ந்த சாதி, சாதி மனப்பான்மையும் அதே மாதிரி தான். ஒரு உயர்ந்த சாதியாக இருந்துட்டால் போதும். அல்லது ஒரு உயர்ந்த சாதின்னா நமக்கு கீழே தாழ்த்த சில சாதிகள் கீழே இருக்கும், அந்த சாதியோடு நம்ம மேலே இருந்துட்டால் போதும், நம்ம நல்லவராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கெட்ட நேர்மையானவராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, குறிப்பிட்ட சாதியில் பிறந்துட்டாலே நம்ம உயர்ந்தவர் தான் அப்படிங்கிற நினப்பு இருக்குல்ல, அந்த நினப்பு தான் ஒரு இந்த சாதியை பாதுகாக்கிறதுக்கு காரணம். ரொம்ப ஈஸியாக, நீ படிச்சிருக்கியா படிக்கலையா அதெல்லாம் கிடையாது, திறமையாக இருக்கியா இல்லையாங்கிற, நீ வந்து நேர்மையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நல்ல பண்புடைய உங்ககிட்ட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்த சாதியில் பிறந்துட்டாலே நீ உயர்வானவர் அப்படின்ட்டு நினப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நினப்பு தான் இந்த சாதியை பாதுகாக்கிறதுக்கு காரணம், இந்த சாதி கட்டமைப்புகளை பாதுகாக்கிறதுக்கு காரணம். அதுவுமே ஒரு அதே மாதிரி தான், நீ வந்து வெள்ளையாயிட்டாலே போதும், உன்னை எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க.
நீ வந்து படிச்சிருக்கணுங்கிற அவசியம் வேண்டாம், நல்ல பண்பு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒழுக்கம் கட்டுப்பாடு எதுவும் தேவையில்லை, வெள்ளையாக இருந்துட்டால் போதும், அப்படி நடந்து போனால் போதும், எல்லோரும் உன்னை தான் திருப்பி பார்ப்பாங்க. அப்போ இந்த மனப்பான்மை வந்து மக்கள்கிட்ட இருக்குது. ஒரு வெண்மை நிறம்னாலே அவங்கள ஒரு தகுதி அறிந்து பழகணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தருடைய தகுதி அறிந்து அவரை உயர்வாக நினைக்கணும், அவங்கள மதிக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் வெண்மையாக இருந்துட்டாலே நம்ம உயர்ந்துடலாம் அப்படிங்கிற நினப்பு தான் வெண்மை நிற மோகம். குறிப்பிட்ட உயர்ந்த சாதியில் இருந்து விட்டாலே சாதி நம்மை உயர்த்தும் நினைப்பது, அப்புறம் அந்த வெண்மை நிறம் நம்மை உயர்த்தும்னு நினைக்கிறது, இதுதான் வந்து வெண்மை நிற மோகம், சாதியை பாதுகாக்கிறதுக்கான காரணம். இப்போ வட மாநிலத்துக்காரன் எதுக்கு இங்கே வரான் அப்படின்னா, அவங்க ஊரில் வட மாநிலத்தில் எல்லாருமே வெள்ளையாக தான் இருக்காங்க. அதனால் அங்கே அவங்க எதை பார்ப்பாங்க அப்படின்னா, நீ படிச்சிருக்கியான்னு தான் பார்ப்பாங்க. படிச்சிருந்தா நீ உயர்ந்தவன், ஏன்னா எல்லாருமே அங்கே வெள்ளையாக தான் இருக்கான். அதனால நீ படிச்சிருந்தா மட்டும்தான் உன்னை உயர்ந்தவராக பார்ப்பாங்க. ஆனால் அவனே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டான்னு வைங்களேன், அவன் படிக்கலைனாலும் அவனை வியந்து பார்ப்பாங்க. காரணம் என்னென்னா அவன் வெள்ளையாக இருக்கான், அவனை திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்க்குறது தான் வியந்து பார்க்குறது. இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாலே போதும், அவன் படிக்கலைனாலும் அவனை வந்து இங்கே உள்ளவங்க வியந்து பார்க்குறாங்க. அதனால தான் அவனுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு ஏன் வரணும்னு அவ்வளோ ஆசை அப்படின்னா, இங்கே வந்தால் போதும், நம்ம அந்த நம்மளுடைய வெண்மை நிற தோலை பார்த்தாலே அவன் ரொம்ப வியந்து பார்ப்பாங்க. இதே வந்து வட மாநிலத்துக்காரங்க ஆப்பிரிக்காவுக்கு போட்டும் அவங்க இன்னும் வியந்து பார்க்கப்படுவாங்க, அவங்களுக்கு இன்னும் வரவேற்பு இந்த வட மாநிலத்துக்காரங்களுக்கு. அது ஏன்னா அங்கே உள்ளவங்க ரொம்ப கருப்பாக இருப்பாங்க. அப்போ இந்த வட மாநிலத்துக்காரங்க போனோடனே அவங்க ரொம்ப வியந்து பார்ப்பாங்க, சார் என்ன ஒரு கலர் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பிரிக்க மக்கள் வந்து இவங்களை வியந்து பார்ப்பாங்க. அதனால் அது பக்கத்தில் அங்கே போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறனால அங்கே போகாமல் இந்த பக்கமாக வந்துட்டாங்க. படிக்கலைனாலும் பரவாயில்ல சார், படிக்காத நமக்கு வட மாநிலத்தில் கிடைக்காத அந்த வரவேற்பு தமிழ்நாட்டில் கிடைக்கிது அப்படின்னா, அதனால தான் தமிழ்நாட்டுக்கு ஓடி ஓடி வராங்க. எதுக்கு தமிழ்நாட்டில் அவ்வளோ வரவேற்பு? அங்கே வட மாநிலத்து பொம்பளைங்க வெள்ளையாக இருக்காங்க, வட மாநிலத்து ஆம்பளைங்க வெள்ளையாக இருக்காங்க. வட மாநிலத்து ஆம்பளைங்களை பார்க்குறதுக்கு தமிழ்நாட்டு பொம்பளைகள்கிட்ட ஒரு ஆர்வம், திரும்பி பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு பெண்கள்லாம் கருப்பாக இருக்கிற தமிழ்நாட்டு பெண்கள் கருப்பாக இருக்கிற தமிழ்நாட்டு பெண்கள் வட மாநிலத்து வெள்ளை நிற ஆண்களை வியந்து பார்க்குறாங்க. அவன் படிச்சிருக்கானோ படிக்கலையோ அதெல்லாம் தேவையில்லை, அவன் நல்லவனா கெட்டவனோ அதெல்லாம் தேவையில்லை, திருடனோ அல்லது கேப் மாதிரி அதெல்லாம் தேவையில்லை, வெள்ளையாக இருக்கான் அப்படின்னாலே திரும்பி பார்த்துட்றாங்க. அதனால வந்து அங்கே இருக்கிற ஆம்பளைங்கள்லாம் இங்கே ஓடி வர காரணம் அதான். அது மாதிரி அங்கே இருக்கிற பொம்பளைங்க இங்கே வர காரணம் என்னென்னா, இங்கே உள்ள ஆம்பளைங்கள்லாம் கருப்பாக இருக்கிற ஆண்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள கருப்பாக இருக்கிற ஆண்கள் வந்து அந்த வெள்ளை நிற பெண்களை வியந்து பார்க்குறாங்க, திரும்பி பார்க்குறாங்க. அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். சே நம்ம படிக்கவே இல்லை, நம்ம வந்து ஒரு எழுத படிக்கவே தெரியாது, நம்மளையெல்லாம் வியந்து பார்க்குறாங்க. நம்ம வட மாநிலத்தில் எல்லோரும் வெள்ளையாக இருக்காங்க, நாம் அங்கே வந்து படிச்சிருக்காங்களா படிக்கலையான்னு தான் பார்க்குறாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு வந்துட்டால் வெள்ளையாக இருந்தாலே திரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கருப்பாக இருக்காங்க, அப்போ இந்த இடத்துல தான்ப்பா நம்ம வாழணும், வா எல்லாரையும் நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்தையும் வர சொல்லு, அந்த வட மாநிலத்தில் இருக்கிற படிக்காதவன் எல்லாத்தையும் இங்கே வர சொல்லு, இங்கே வந்துட்டாலே போதும், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாலே போதும், நீ வெள்ளையாக இருக்கங்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை திரும்பி பார்ப்பாங்க, அதுவே உனக்கு ஊக்கமாக இருக்கும்.
ரொம்ப உற்சாகமாக இருக்கும். இங்கே வந்து நீ நல்லா உழைப்பதற்கு ஆர்வமாக இருக்கும், பெரிய ஆள் ஆகிடலாம் அப்படிங்கிறது தான். அது மாதிரி பாருங்கள், சேட்டெல்லாம் பாருங்கள், அவங்க சேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருப்பாங்க, ஒரு முக்காடு போட்டு வீட்டிலே இருப்பாங்க, வேலைக்கு எதுவும் போக மாட்டாங்க, படிச்சிருக்கவும் மாட்டாங்க. ஆனால் அவங்கள எல்லோரும் வியந்து பார்ப்பாங்க, அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதனால தான் அவங்க வந்து ஏன் இங்கே வர்றாங்க, வெள்ளையாக இருக்கிறவங்க ஏன் இங்கே வராங்கன்னா, இங்கே வந்தால் நீ படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, உன்னை திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா நீ வெள்ளையாக இருக்க, ஏன்னா இங்கே இருக்கிறவங்க கருப்பாக இருக்காங்க. அதுதான் அவங்க இங்கே படையெடுக்கிற காரணம். யாராவது வட மாநிலத்துக்காரன் யாராவது வட மாநிலத்தை நோக்கி போகிறான்னா வெள்ளையாக இருக்கிறான் போக மாட்டான். அது மாதிரி வந்து ஆங்கிலேயர்கள் ஏன் இந்தியாவுக்கு வந்தாங்க? உலக நாடுகளெல்லாம் அவங்க வெள்ளையாக இருக்காங்க, போகிற இடத்துலலாம் அவங்களுக்கு எல்லோரும் வியந்து பார்த்தாங்க. இந்தியர்கள் வந்து கருப்பாக இருக்காங்க, வெள்ளையர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்கு வரும்போது இதே மாதிரி தான் பார்த்தாங்க. ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப உற்சாகம், என்னடா இது, நாம் யாருன்னே தெரியாது, நம்ம நல்லவராக கெட்டவனான்னு தெரியாது, ஆனால் எல்லோரும் நம்மளை திரும்பி பார்க்குறாங்க, ஆச்சரியமாக பார்க்குறாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி ஆப்பிரிக்காவுக்கு போனாலும் அங்கேயும் அப்படி தான் பார்த்தாங்க. பார்த்து எல்லாரையும் நல்லதாக போச்சு, இந்த வெள்ளை நிறத்தை வச்சு காட்டியே உலகத்தெல்லாம் அடிமைப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கருப்பாக இருக்கிறவங்களாம் அப்பாவியாகவும் ஏமாளியாகவும் இருந்திருக்கான், வெள்ளையாக இருக்கிறவன் ரொம்ப உஷாராக இருந்திருக்கான். பிராமணர்களை பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் ஒரு நல்ல பண்புங்கிறது அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது ஒரு பிராமணர் கூட யாராவது இருக்கலாம், அபூர்வமாக இருக்கலாம். மற்றபடி பிராமணர்னாலே அவங்க ஏமாத்துக்காரங்க தான் கடந்த காலங்களில். இன்றைக்கி வந்து நிறைய நல்லவங்களாக மாறிட்டாங்க, நிறைய பேர் நல்லவங்களாக இருக்காங்க. அதே பெரும்பான்மையானவர்கள் அந்த மாதிரி தான் இருக்காங்க கடந்த காலத்தில். அதுக்காக இன்றைக்கி அந்த எண்ணிக்கை கொஞ்சம் கூடியிருக்கே தவிர அவங்க அதனால இன்றைக்கும் வந்து பிராமணர்கள்னாலே அவங்க வந்து அவங்கள நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பரவாயில்ல, இன்றைக்கி முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி ரொம்ப ஓவராக இருந்தாங்க, முழுக்க முழுக்க அவங்க வந்து கெட்டவர்களாகவே இருந்தார்கள். ஏன்னா ஒருத்தர் கூட விவசாயம் பண்ணது கிடையாது. இந்த பூசாரி வேலை பார்த்துட்டு, சடங்கு வேலை பார்த்துட்டு, இதுவே ஏமாத்து தானே, மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்திக்கிட்டு. அப்போ முழுக்க முழுக்க ஒரு பிராமணர்கள் கூட அவங்க ஒழுங்காக இல்லை அப்படின்னு நம்ம வந்து கடந்த காலங்களில் சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். இன்றைக்கி வந்து பிராமணர்கள் வந்து அந்த சடங்கெல்லாம் விட்டுட்டு ஒரு ஏதோ ஒரு பேங்கில் வேலை பார்க்குறது, வேறு வேறு வேலைகளை பார்ப்பாங்க. அதனால வந்து ஏதோ பேங்கில் கம்பெனியில் வேலை பார்க்குறது, இதனால் வந்து அவர்கள் வந்து அவர்கள் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் நல்லவங்களாக ஒரு அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க நல்லவங்களாக மாறிட்டு வராங்க இருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் வந்து ஒரு பிராமணர்கள் கூட அவங்க நல்லவங்களாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒருத்தர் கூட விவசாயம் பண்ணல பாருங்கள், வேறு தொழில் எந்த தொழிலுமே பண்ணல, விவசாயம் மட்டும் கிடையாது, அவங்களுக்குன்னு சில தொழில்கள், அதை தவிர அவங்க வேறு எந்த தொழிலுமே பண்ணலை. அப்படின்னா அவங்க வந்து நல்லவங்களாகவே இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏமாற்றுக்காரர்களாகவும் மூட நம்பிக்கைகளை பரப்பி மக்களை ஏமாற்றி பிழைக்கிறவர்களாகவும் தான் இருந்திருக்காங்க. அப்போ ஏன் அந்த மாதிரி கெட்டவங்களாகவே இருந்திருக்காங்கன்னா, அவங்க வந்து எதை நம்புனாங்க அப்படின்னா, மக்கள் இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே அவங்க வெள்ளை நிறத்தை நம்புனாங்க. வெள்ளை நிறத்தை பார்த்து வியந்தாங்க. அவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் பார்க்க தெரில. அவங்க வெள்ளையாக இருக்காங்க, அவங்க வீட்டு பெண்கள் வெள்ளையாக இருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி அந்த ஆண்களும் வெள்ளையாக இருக்காங்க. அந்த பிராமண வீட்டு பெண்கள் வெள்ளையாக இருக்காங்களா, அது இந்த தமிழ்நாட்டு ஆண்களுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுத்துருக்கும், ஒரு கவர்ச்சி கொடுத்துருக்கும். அது மாதிரி இந்த பிராமண ஆண்கள் வெள்ளையாக இருக்காங்களா, அது இந்த தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒரு கவர்ச்சி கொடுத்துருக்கும். அதாவது பிராமணர்களை வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்க தெரில. அதாவது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அவங்கள வந்து பிராமணர்களை யார் நல்லவங்க கெட்டவங்களான்னுலாம் பார்க்காம வெள்ளையாக இருக்காங்க அதனாலே வியந்து பார்த்தாங்க. ஒருத்தர்கிட்ட நல்ல பண்பு இருக்கா கெட்ட பண்பு இருக்கா அதை பார்த்து தான் ஒருத்தருடைய தகுதியை கண்டுபிடிச்சி அதன் மூலம் தான் வியந்து பார்க்கணும். ஆனால் வந்து பிராமணர்கள் வந்து வெள்ளையாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே இந்த மக்கள் வியந்து பார்த்தாங்களா, அதனால அந்த பிராமணர்களுக்கு வந்து நல்ல பண்புகளை வளர்த்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எதுக்காக முதல்ல நம்ம நல்ல பண்புகளை வளர்த்துக்கணும்? அப்போ தான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க, நம்மளை நல்லா வியந்து பார்ப்பாங்க, புகழ்வாங்க. அப்படிங்கிற காரணத்துக்காக ஒருத்தர் நல்ல பண்புகளை வளர்த்துப்பாங்க. அப்போ இவங்ககிட்ட வந்து நல்ல இப்போ இவங்க வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால வெள்ளையாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே வியந்து பார்த்தாங்க. அதனால அந்த பிராமணர்களுக்கு என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, ஓ நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கட்டாயம்லாம் நமக்கு கிடையாது. இந்த மக்களை வந்து இந்த மக்களிடமிருந்து இந்த கருப்பாக இருக்கிற இந்த தமிழ்நாட்டு மக்கள் அல்லது இந்திய மக்கள் இவங்ககிட்ட இருந்து வியப்பை பெறணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற வெள்ளை நிறம் மட்டுமே இவங்களுக்கு போதும். இந்த வெள்ளை நிறத்துலேயே இவங்க மயங்கிடுவாங்க. மேற்கொண்டு நம்ம நல்ல பண்புகளெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது, நிர்பந்தமோ நெருக்கடியோ எதுவுமே கிடையாது. இந்த மக்களை வந்து நாம் மயக்குவதற்கோ நம்மை வியந்து பார்ப்பதற்கோ நம்மக்கிட்ட இருக்கிற அந்த வெள்ளை நிறம் மட்டுமே போதும். அதனால் நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் எதுவும் கிடையாது. ஒரு ஒழுக்கத்தோடு கட்டுப்பாடோடு ஒரு அறம் சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. இவங்க இந்த வெள்ளை நிறத்தை பார்த்தாலே மயங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால தான் அவங்க வந்து ஏன் கடந்த காலங்களில் கெட்டவங்களாகவே இருந்தாங்க, நல்லவர்களாக ஒருவர் கூட ஏன் இல்லாமல் போனாங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம். வெள்ளை நிறத்திலே மயங்கிட்டாங்க, சும்மா பார்த்தே மயங்கிட்டாங்க, பழகி பார்க்கல, பழக கூட இல்லை. பார்த்தீங்களா, பழகுவதற்கே அனுமதி இல்லை. ஏன்னா பழகுனா தெரிஞ்சு போயிடும். நெருங்கி பழகியிருந்தால் பிராமணர்கள் ஏன் தொடாத அப்படின்னு சொன்னாங்க. எங்களை தொடக்கூடாது, நாங்கள் உங்களை தொடக்கூடாது, நீங்களும் எங்களை தொடக்கூடாது, விலகியே நில்லு. ஏன் தீண்டாமையை கடைபிடித்தார்கள்? தீண்டாமைங்கிற ஒரு தடுப்பு சுவர். அந்த சுவர் இல்லைன்னா நீ பார்ப்பனரோடு பிராமணர்களோடு பழகியிருப்ப, பேசியிருப்ப. பேசும்போது அந்த பிராமணர்கள்ட்ட இருக்கிற அந்த கெட்ட குணங்கிறத நீ கண்டுபிடிச்சி, ஓ இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு நீ தெரிஞ்சு உண்மை தெரிஞ்சு போயிடும். அதனால எங்கள் பக்கத்தில் வராத, ஏன்னா நீ எங்ககிட்ட வந்து நீ எங்களிடம் பழகுவதற்கு எங்களிடம் நல்ல பண்புகள் எதுவுமே இல்லை, அப்போ எங்களை பற்றின சுயரூபம் உனக்கு தெரிஞ்சு போயிடும். நீ விலகியே நில்லு. இந்த வெண்மை, எங்களுடைய வெண்மை நிறத்தை பார்த்தே நீ மயங்கிக்கிட்டு நில்லு. அந்த மயக்கத்திலே நான் உங்கள்கிட்ட இருக்க உங்களை நாங்கள் வந்து ஏமாற்றி நாங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடுவோம். அதனால் நெருங்க விட்டுறாதீங்க. பிராமணர்களாகிய நீங்கள் பிராமணர்களாகிய நம்மளை வந்து அந்த திராவிடர்களை தமிழர்கள், திராவிடர்கள்ங்கிறது தப்பு தான். தமிழர்கள் வந்து நெருங்க விட்டுறாதீங்க, தமிழர்களை வந்து நெருங்கி விட்டுறாதீங்க, தொடக்கூடாது. தீண்டாமைங்கிற அந்த சுவரை நல்ல உறுதியாக கடைபிடிங்க. அப்போ தான் ஒரு இடைவெளி இருக்கும். நம்ம நெருங்கி பழகுனான்னா நம்மக்கிட்ட எந்த நல்ல பண்புமே இல்லைங்கிறது அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நாம் ஏமாற்றுக்காரர்கள் என்பதை அவர்கள் தெரிஞ்சுப்பாங்க. அதனால் பிராமணர்கள் யாரும் அந்த மற்ற மக்கள், சாதாரண மக்கள்கிட்ட போயிட்டு நீ பழகாத, பேசாத, பேசினா நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே இப்போ அவங்களுக்கு தெரிய வந்துடும், நம்ம வந்து நல்லவர்கள் இல்லை என்பது அவர்களுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை நிறத்தை காட்டியே அவங்க மயக்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வெண்மை நிற மோகம் அப்போவே இருந்தது. அதை காட்டியே இவங்க மயக்கிக்கிட்டு இருந்தாங்க, மயக்கி ஏமாற்றிட்டு இருந்தாங்க. வேறு எந்த தகுதியுமே தேவையில்லை. இந்த மக்களிடமிருந்து புகழை பெறுவதற்கோ வியப்பை பெறுவதற்கோ நமக்கு வெள்ளை நிறம் மட்டுமே போதும். வேறு நல்ல பண்புகள்லாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவசியம் எதுவும் இல்லாத போது நாம் எதுக்கு நல்ல பண்புகளை கற்றுக்கணும்? நாம் எதுக்கு நேர்மையாக இருக்கணும்? அவசியம் எதுவும் இல்லாத போது நாம் நெருக்கடி, கட்டாயம், நிர்பந்தம் எதுவும் இல்லாத போது நாம் எதுக்கு நேர்மையாக இருக்கணும்? நாம் எதுக்கு அறம் சார்ந்து வாழ வேண்டும்? நாம் எதுக்கு ஒழுக்கமாக இருக்கணும்? நாம் எதுக்கு மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த மாதிரி கடந்த காலங்களில் பிராமணர்கள் அத்தனை பேரும் நல்லவர்களாக இல்லாமல் போனதற்கு அந்த வெண்மை நிறம்தான் காரணம்.